வேர்க்கடலை எடுக்கிறத வீடியோ கேட்டிருந்தார் ஒருத்தர், அவருக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வேர்க்கடலை அறுவடை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது வந்து ஃபைனலா நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு ஒரு சின்ன வயல்ல போட்டிருந்தோம், அதுதான் இது. இதுல வந்து எந்த ஒரு மருந்து எதுவுமே ஸ்ப்ரே பண்ணாம நம்மளுக்காக ஆர்கானிக்கா வந்து போட்டது, வீட்டுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு, அதாவது வருஷம் ஃபுல்லா சாப்பிட்றதுக்கு, எண்ணெய் ஆடுறதுக்கு, அதுக்காகலாம் தான் இப்படிதான் வந்து எடுப்பாங்க. மழை வந்ததுனால ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கு இடம் ஃபுல்லா, வேற புல்லு வேற இருக்கா, கொஞ்சம் புடுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான். தண்ணி பாய வச்சு கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் எடுப்போம். மழை வந்ததுனால இப்ப வந்து அப்படியே அந்த மழை தண்ணியிலேயே வந்து எடுக்கிறாங்க. ஒரு செடியில பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது காய் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல வந்து நல்லா இருக்கும், ஒரு சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நம்ம இங்க வந்து இதுக்கு வந்து பெருசா ஸ்ப்ரே பண்றது, மருந்து போடுறது எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுக்காக இருக்குது இல்லையா, அதனால வந்து அடுத்து ஒரு பக்கம் வந்து நடுவு வேலையும் போயிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நடவு ஒர்க் இருக்கு. பாத்தீங்களா, இப்படிதான் வந்து புடுங்குவாங்க. இந்த வேர்க்கடலை ரகம் வந்து ஜி நைன் தான். பாத்தீங்களா, இப்படிதான் வந்து புடுங்குவாங்க. இந்த வேர்க்கடலை ரகம் வந்து ஜி நைன் தான்.